சார், என்னுடைய சாபம் உங்களை சும்மா விடாது. என்னுடைய சாபம் மட்டும் உங்களை சும்மாவே விடாது சார். ஒரு டிரைவரோட சாபம் உங்களை சும்மா விடாது. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கேஸ் போடுறீங்க ஒண்ணுக்கு இருந்ததுக்கு. நீங்க என்ன என்ன சார், நீங்க என்ன மக்களுக்கு வேணும் இருக்கா? மக்களுக்காக இருக்கா சார்? மக்களுக்காக இருக்க வண்டியை குறுக்க போ
சார் வண்டியை ஓரம் கட்டிருந்தேன் சார். ஓரம் கட்டிட்டு யூரின் போறதுக்காக நிப்பாட்டிருந்தேன் சார். யூரின் போன வண்டியை ஜீப்பை கொண்டு வந்து முன்னால போட்டாங்க சார். போட்டோன்னே ஏன் வண்டியை போட்டாங்க? ஒன்றும் இல்லை, யூரின் போறதை அவங்க பார்த்துட்டு தான் சார் இருந்தாங்க சார். இந்த வந்தார வண்டி எடுக்கிறேன் சார்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஏன் வண்டி எடுக்கிறேன், நான் யூரின் போற நிப்பாட்டினேன் சார். நான் அதுக்குள்ள நீங்க என்ன தான் வண்டி நிப்பாட்டுவீங்களான்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் கேஸ் போடுவேன், நீ இல்லைன்னா இன்ட்ரி போறியா இல்லைன்னா ரெண்டாயிரம் கேஸ் போடுவான்னு சொல்லிட்டு பாருங்க சார்.
என்ட்ரி போட என்ட்ரி போட எவ்வளோ கேட்டாங்க?
இரநூறுவா இன்ட்ரி போட்டால் இரநூறுவா தான் சார் கொடுப்பான்.
ஆ
இன்ட்ரி போட சொன்னாங்க. எவ்வளோன்னா கேட்கல, இன்ட்ரி போடுன்னாங்க சார்.
ஆ
இன்ட்ரி போடுன்னு சொன்னதுக்கு நாங்கள் யூரின் போடுறது நிப்பாட்டுக்கு இந்த நாட்டில் இந்த சுதந்திரம் இல்லையா? அங்கேருந்து சென்னையிலேருந்து ஒரு மணிலேருந்து நான் வண்டி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன் சார். தூங்கவே இல்லை சார். இப்போதான் சார் சாப்பிட்றேன். சாப்பிட கூட மனசு வராமல் வச்சுட்டு வந்துட்டேன் சார். சாப்பிட கூட வச்சுட்டு வந்தேன், சாப்பிட முடியல சார். ரெண்டாயிரம் ரூபா நாங்கள் தான் சார் ஃபைன் கட்டணும். வண்டிக்கு அங்கேருந்து வர்றதுக்கே படி நாங்கள் அவ்வளோதான் கஷ்டப்பட்டு வர்றோம். அந்த ரெண்டாயிரம் ரூபா எங்கே கொடுத்துட்டு போயிட்டு அந்த நோ என்ட்ரி பார்க்கிங்கில் போட்டு கொடுத்துருக்காங்க சார்.
ஓ.
வேற யாராவது கேஸ் போட்டிருந்தா கூட ஓனர் என்னை கேட்க மாட்டாங்க. நோ என்ட்ரியில போட்டு கொடுத்துருவாங்க யூரின் போனதுக்கு. நான் என்ன சார், நான் என்ன டிரைவர் வயிற்றுல அடிச்சா நாங்கள் எங்கே சார் போறது?
டிரைவரோட சாபம் உங்களை சும்மாவே விடாது. அவசரத்துக்காக ஓரமாக நிறுத்திய LORRY க்கு இரண்டாயிரம் ரூபாய் ஃபைன் போட்ட போலீஸ். விரக்தியில் சாபம் விட்ட டிரைவர்.
சார், என் வண்டி இப்ப உங்க வண்டி யாரு சார் கேஸ் போடுவா? உங்க வண்டி யாரு சார் கேஸ் போடுவா? உங்க வண்டி யாரு சார் கேஸ் போடுவா? நானும் அசோசியேஷன்ல அசோசியேஷன்ல தான் சார் இருக்கேன். நானும் ஓனர் அசோசியேஷன்ல தான் சார் இருக்கேன். ஐடி கார்டு தொங்குது பாருங்க சார். என் ஐடி கார்டு தொங்குது பாருங்க. என் வண்டிக்கு இந்த இடத்துல நிப்பாட்டுனீங்க. மனசாட்சி இல்லாம ரெண்டாயிரம் நீங்க நிப்பாட்டினா சார். நீங்க தான் வண்டியை நிப்பாட்டிருக்கீங்க. நீங்க தான் சார் நிப்பாட்டிருக்கீங்க. நீங்க தான் நிப்பாட்டுறீங்க. எங்க பாருங்க சார், என்னுடைய சாபம் உங்களை சும்மா விடாது. என்னுடைய சாபம் மட்டும் உங்களை சும்மாவே விடாது சார். ஒரு டிரைவரோட சாபம் உங்களை சும்மா விடாது. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கேஸ் போடுறீங்க ஒண்ணுக்கு இருந்ததுக்கு. நீங்க என்ன என்ன சார், நீங்க என்ன மக்களுக்கு வேணும் இருக்கா? மக்களுக்காக இருக்கா சார்? மக்களுக்காக இருக்க வண்டியை குறுக்க போ
நடு ரோட்டிலேயே நடந்த அதிர்ச்சி சம்பவம். சென்னையில இருந்து கண்டெய்னர் லாரி ஒண்ணு முத்துக்குமார் அப்படின்றவரு சேலம் சங்ககிரி செல்லக்கூடிய சாலையில இருக்கிற அகலமான மேம்பாலத்துல ஏற்கனவே நின்று கொண்டிருந்த டிப்பர் லாரிகளுக்கு பின்னாடி ஓரமா நிறுத்திக்கிட்டு சிறுநீர் கழிக்க போனதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் அந்த வழியே வந்த ரோந்து போலீசார் அழைத்து இங்க எதுக்காக வண்டியை நிறுத்திருக்க அப்படின்னு சொல்லி இருநூறு ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்களாமா. அதுக்கு லாரி ஓட்டுநர் ஒரு அவசரத்துக்காக தானே வண்டியை ஓரமா நிறுத்தின, இதுக்கு போய் எதுக்கு ஃபைன் போடுறீங்க அப்படின்னு கேட்டதா சொல்லப்படுது. இதனால கோபம் அடைந்த அந்த போலீசார் எங்களையே எதிர்த்து கேள்வி கேட்கிறியா அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் அபராதமா விதிச்சு ரசீதை கொடுத்திருக்காங்களாமா. இதனால ஆத்திரம் அடைந்து விரக்தி இல்ல லாரி ஓட்டுநர் அவங்களுக்கு சாபம் விட்டு இருக்காரு. இது குறித்த வீடியோ காட்சிகளும் இப்ப வெளியாகி இருக்குது. இது ஒரு தரப்புல இருந்து வந்த தகவல் மட்டும்தான். இன்னுமே அந்த போலீஸ் தரப்புல இருந்து எந்த ஒரு தகவலுமே நமக்கு கிடைக்கப்படல. அப்படி அவங்களோட தரப்புல இருந்து தகவல் கிடைத்தா மட்டும்தான் முழுசா அங்க என்ன நடந்தது அப்படின்றது தெரிய வரும்.
சார் என் பேர் முத்துக்குமாருங்க சார்.
நான் சென்னையில இருந்து கோயம்புத்தூர் போறேன் சார், அன்னூர் போறேன் சார். சென்னையில இருந்து லோடு ஏத்தின்னு வரேன் சார். இப்போ சேலத்துல வழியா வர்றேன் சார். சேலத்துல இருந்து பைபாஸ்ல ஏறி ஓரம் கட்டுறேன் சார். பிரிட்ஜ் மேல ஏறி ஓரம் கட்டுறேன். டிப்பர் வண்டி எல்லாம் நின்றுட்டு இருக்கு சார். அவங்க பின்னால ஓரம் கட்டுறேன். என்னால வயித்த வலி தாங்க முடியாம யூரின் போறதாண்டி ஓரம் கட்டுறேன் சார். ஓரம் கட்டி யூரின் போய்கிட்டு இருக்கும் போது இன்ஸ்பெக்டர் ஜீப்பு வந்துட்டாங்க சார். வந்தாங்க, ஏய் என்ன பண்றேன்னு கேட்டாங்க. யூரின் போயிட்டு இருக்கேன் சார், நான் வந்துடுறேன் சார், வண்டி எடுத்துறேன் சார். வண்டி ஏறி ஏங்க நிப்பாட்டுக்கணும், யூரின் போக நிப்பாட்டுக்கேன் சார். இன்ட்ரி போட்டு யாரா வண்டி ஏறினாங்க சார். இன்ட்ரி போடல சார், நான் வண்டி எடுத்துருவேன் சார், என்கிட்ட காசு இல்லை, இன்ட்ரி போடல, நான் வண்டி எடுத்துருவேன் சார்னு சொன்னாங்க சார். நீ இன்ட்ரி போடலன்னா நான் ரெண்டாயிரம் ரூபாய் கேஸ் போட்டுருவேன்னு சொன்னாங்க சார். ரெண்டாயிரம் ரூபாய் கேஸ் போட்டு என் கையில கொடுத்துட்டாங்க சார். ரெண்டாயிரம் ரூபாய் கேஸ் போட்டு என் கையில கொடுத்துட்டாங்க சார். நீ வண்டியை ஓரம் கட்டிட்டு நீ ஏன் எங்களுக்கு சுதந்திரம் இல்லையான்னு ஒரு வார்த்தை கேட்டேன் சார். வண்டியை பாத்ரூம் யூரின் போறதுக்கு நிப்பாட்டலன்னு கேட்டு ஒரு வார்த்தை தான் சார் கேட்டேன். அதுக்கு தான் உனக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் கேஸ் போடுறேன்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் கேஸ் போட்டு விட்டாங்க சார்.